மக்கள் அனைவருக்கும் வணக்கம். S.I.R special intensive revision, அதாவது தீவிர வாக்காளர் திருத்த முகாம். அதாவது பார்த்தீங்கன்னா மாதம் நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் ஒரு மாத காலத்துக்குள்ளே வந்து S.I.R, அதாவது என்னென்னா நம்ம வீட்டுக்கே வந்து பிஎல்ஓன்றவங்க வந்து ஏற்கனவே ஃபில்லப் பண்ணியிருக்கிற ஃபார்ம் தாங்க அது. ஏற்கனவே நம்ம ஃபோட்டோ எல்லாமே இருக்கும். அவங்க கேட்குற ஒரு ஆவணத்தை மட்டும் கொடுத்துட்டா நம்ம வரப்போகிற சட்டமன்ற எலெக்ஷனில் ஓட்டு போடலாம். அது இல்லைன்னா நம்ம வந்து வாக்காளர் லிஸ்ட்லேருந்து நம்ம பேரை எடுத்துருவாங்க. இதுதான் S.I.R. ஆக்சுவலாக வந்து இந்த எஸ்ஐஆரோட முழு வேலை என்னென்னா, இறந்தவங்க பேரை எடுக்கிறது. ரெண்டாவது, ஒரே வரிசையில் ரெண்டு பேர் ஓட்டு, பாகத்தில் ரெண்டு ஓட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அவங்க அந்த ஊர்லேயும் ஓட்டிருக்கும், அதே ஊர்லேயும் ஓட்டிருக்கும். சில பேர் ஒரே ஊர்லேயே ரெண்டு பாகத்தில் ஓட்டிருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த எஸ்ஐஆர்ன்றதை தீவிர வாக்காளர் திருத்த முகாமை
இந்திய தேர்தல் ஆணையம் 12 ஸ்டேட்டில் முதல்ல அமல்படுத்தியிருக்காங்க.
அதாவது இதை எதிர்த்து, இது வந்து இந்திய குடியுரிமைக்கே எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சி கூட்டம் வந்து தமிழக அரசாங்கம் வந்து ஏற்பாடு பண்ணாங்க கடந்த வாரம். அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக அரசாங்கம்லாம் எந்த கூட்டணி இருக்குதோ அந்த கூட்டணி கட்சிக்காரங்க மட்டும்தான் அதை கலந்துக்கிட்டாங்க. அதுலேயும் இதில் ஒரு கட்சி ஒன்று கலந்துக்கிச்சுங்க. அதுதான் இருக்கிறதுலே மரண காமெடியான நிகழ்வு. அது கட்சியா அல்ல இயக்கமான்னு தெரில. அப்படி ஒரு கட்சி அதில் கலந்துக்கிச்சு. அந்த கட்சி பேரை சொல்கிறது கூட எனக்கு அசிங்கமாக இருக்குது. என்ன பண்ண, சொல்லி தானே ஆகணும், வேறு வழி கிடையாது. திராவிடர் கழகம் கூட கலந்துக்கிட்டாரு. அதுவும் முதல்வர் பக்கத்துலேயே தான் உட்காந்துருந்தார். அந்த அந்த இயக்கத்துக்கும் அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குதானே முதல்ல கேள்விக்குறி. ரெண்டாவது, கலந்துக்கவங்க எல்லாமே அந்த ஆளுங்க கட்சி கூட்டணி சார்பாக தான் கலந்துக்கிட்டாங்க. என்னைக்கெல்லாம் ஒரு விஷயம் வந்து ஒரு அரசாங்கம் மத்திய அரசாங்கம் எடுத்துகிட்டு வர்றதை வந்து திமுக அரசாங்கம் எதுக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ அது நல்ல திட்டமாக தான் மத்திய அரசு எடுத்துன்னு வந்துடலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா திமுகவுக்கு எந்த எதிராக செயல்படுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களோ அது நல்ல திட்டமாக தான் இருக்கும். ஏன்னா நல்ல திட்டம் எதுவுமே திமுக பிடிக்காதுல்ல, அது மக்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா திமுக அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம ஆளுங்கட்சியாக வரணும்னு எதை நம்புகிறாங்கன்னா, சின்னத்தையோ வேட்பாளரையோ கிடையாது. அதையும் தாண்டி நம்ம பணம் கொடுத்துடலாம், பொருளாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதே மாதிரி இலவச வாக்குறுதியை கொடுத்துடலாம், கவர்ச்சிகரமான திட்டத்தை கொடுத்துட்டா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில தான். அதே மாதிரி அதை பற்றி பேசினா வரலாறு நீண்டுக்கிட்டே போகும். இது வரைக்கும் இத்தனை கால் நூற்றாண்டில் தனிச்சையாக நின்று ஆட்சியை பிடிக்காத ஒரே கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா போலியான வாக்குகள், அதாவது ஒரு 2 வாக்கு, 2 நான் சொன்ன மாதிரி ஊரில் 2 வாக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டு ஜெயிக்கிறது, இறந்தவங்க பேரில் வாக்கை சொல்லி ஜெயிக்கிறது, கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கிறது. இதில் வந்து கை தேர்ந்த கட்சி எதுனா திமுக தான்ன்றது வந்து உலக அறிஞ்ச நாடே அறிஞ்ச விஷயந்தான். இது நான் புதுசாக சொல்ல தேவையில்ல. ஸோ இப்படி ஒரு போலி வாக்காளர்லாம் நீக்கிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது? 2026க்கு நம்ம எப்படி ஜெயிக்க முடியும்? நம்ம பணத்தை கொடுத்துருவோம், ஓட்டும் வாங்கிடுவோம், இலவச வாக்குறுதியே கொடுத்துருவோம், மக்களை மயக்கிடுவோம். நம்ம கொடுக்குற திட்டங்களை பார்த்துட்டு அவங்களும் ஓட்டு வாங்கணும். இருந்தாலும் அதுக்கு மேலே டாப் அப் பண்ணணும்ல. கவர்ச்சிகரமான என்ன எப்படி போலி வாக்காளரை வச்சு நான் ஓட்டு போட்டு ஜெயிக்கிறதையும் அதுக்கும் மத்திய அரசு வந்து கெடு செக் வச்சு என்ன பண்ணுறது? ஸோ இதை வந்து இதுக்காக தான் அந்த S.I.R எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு தான் திமுக அரசாங்க செலவில் அதுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு அதில் பங்கேற்காத கட்சிகள் பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கலந்துக்கல, பிஜேபி கலந்துக்கல, அது நாம் தமிழர் கட்சி கலந்துக்கல, தவெக கலந்துக்கல. இதில் வந்து அன்புமணி வந்து கேட்டிருக்காங்க, உண்மையில் சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஏங்க மத்திய அரசு எதுக்கு இதை எடுத்துகிட்டு வராங்க? போலி வாக்காளர் நீக்கணும், இறந்தோர் வாக்காளர் நீக்கணும், ஒருத்தருக்கு 2 ஓட்டு இருக்குது, அதை நீக்கிறது தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா திமுகவுக்கு வந்து மரண அடி விழாதாங்க. அதனால தாங்க அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சூப்பராக சொல்லியிருக்காரு.
அரசிடம் அல்லது தேர்தல் ஆணையம் இவ்வளவு அதிகாரிகள் கிடையாது. உங்கள் அரசு அதிகாரிகள் வைத்து தானே இந்த பட்டியலை வந்து சரி செய்வார்கள். உங்களுக்கு என்ன பயம் இருக்கு? போலி வாக்காளர்கள் நீக்க வேண்டும். இதுல உங்களுக்கு ஏதாவது தவறான கருத்து இருக்குதா? திமுகவுக்கு வேண்டாம்னு சொல்றீங்களா? இதை வச்சுதான் நீங்க இவ்வளவு தேர்தலில் வெற்றி பெற்று இருக்கிறீங்களா? இறந்தவர் பேர் பட்டியலிருந்து எடுக்கணும். 2 வாக்குகளை வைத்திருக்கின்றவர்களை அவங்களை வந்து ஒரு வாக்கு நீக்கணும். இதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன். தேர்தலுக்கு முன்பு தான் நடத்தணும். இது இல்லாம தேர்தல் எப்படி நடத்த முடியும்? இது நடத்தினாதான் தேர்தல் வந்து நியாயமா நடக்கும். இதுக்கு எவ்வளவு உதாரணங்கள் சொல்லலாம். ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்பு அதை பார்த்தா 44,000 பேர் போலி வாக்காளர்கள். ஆர்கே நகர்ல 40,000 போலி வாக்காளர்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் 12,000, 14,000, 15,000 போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்களை வச்சுதான், ஏன்னா ஒரு தொகுதியுடைய வெற்றி தோல்வி 500 வாக்குகள் 1000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 30-40 தொகுதியில் வெற்றி பெற்றார்கள், தோல்வி அடைந்தார்கள். அப்போ அவ்வளவு போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு தான் ஆகணும். திமுகவுக்கு என்ன பயம் இதுல? திடீர்னு ஏன் பயப்படுறீங்க? என்னன்னா இதை ஏதோ பிஜேபி செய்யறாங்க பிஜேபி செய்யறாங்கன்னு இவங்க செய்கிற தவறுகள் எல்லாம் மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காகத்தான் இந்த அரசியலை திமுக கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. வேற எந்த காரணமும் கிடையாது. ஏன்னா தினம் தினம் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருகிறது. 888 கோடி ரூபாய் நகராட்சி துறையில பொறியாளர்களும் அதிகாரிகளும் நியமனம் பண்ணுவதற்கு 2500 பேரை நியமனம் செய்வதற்கு 888 crore ஊழல் லஞ்சம் சொல்லிட்டு அமலாக்கத்துறை 250 பக்கம் குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறாங்க காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறைக்கு. சென்னையில பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல அங்க வந்து அனுமதி கொடுத்து கட்டப்பட்ட 2000 கோடி ரூபாய் ஊழல். மணல் கொள்ளையில 4800 கோடி ரூபாய் ஊழல்.
இந்த நெல் போக்குவரத்துல 200 கோடி ரூபாய் ஊழல், கனிம வள கொள்ளையில குறைஞ்சது 1000 கோடி ரூபாய் ஊழல் 3 தென் மாவட்டங்கள்ல. இப்படி டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல், அந்த டிரான்ஸ்போர்டேஷன்ல பழைய பாட்டில் விற்கிறதுல அதுல கிட்டத்தட்ட 10,000 கோடி ஊழல். இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் ஊழல் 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 கொண்டு வர்றாங்க. மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் திமுக மீது. இப்ப வந்து அந்த கோபம் ஒரு அலையா இருக்கு. தேர்தல் நேரத்தில் அந்த கோபம் சுனாமியா மாறி படுதோல்வி திமுக அடைவார்கள். அதுல திசை திருப்புவதற்காகத்தான் இதுல வாக்காளர் பட்டியல், அந்த பட்டியல், இந்த பட்டியல் சும்மா வேணுமே அது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேற எதுவுமே கிடையாது. அதுல தேர்தல் நியாயமா நடக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதுல இருக்கிற போலி வாக்காளர்கள், இறந்தவர்கள் பேர் நீக்கப்படணும், இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றவர்கள் நீக்கப்பட வேண்டும். இது ஏன் வேண்டான்னு சொல்றாங்கன்னு எங்களுக்கு புரியல. தேர்தலுக்கு பிறகு நடத்தலாம்னா ஏன் கேட்கிறேன். ஏன் போலி வாக்காளர் எல்லாம் இவங்க ஓட்டு வாங்கிட்டு அப்படியே ஓட்டு போடலான்னு, போலி ஓட்டு போடலான்னு நினைச்சு அந்த இடத்துல இருக்கிறாங்களா? போலி ஓட்டை போடுறவங்களை தான் இது இப்படி பேசுவாங்க.
ரெண்டாவது பிஜேபி அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, நீங்கள் பதவி பிரமாணம் ஒரு ஒரு மத்திய அமைச்சரும் எடுக்கும்போது தான் சொல்லியிருக்கீங்க, இந்திய அரண்மனைக்கு இறையாண்மைக்கு எதிராக செயல்பட மாட்டேன்னு சொல்லி தான் எடுத்திருக்கீங்க. இது எப்படி நீங்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
யாருக்கு அதிகாரம் இல்லைங்கன்னா அவங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போனுங்கண்ணா. இதை நடத்துவதற்கு விடமாட்டோம் என்று ஏதாவது ஒரு அமைச்சர் சொன்னாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகின்றார்கள். உடனடியாக அவர்களை தகுதி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பணும். நான் சொல்ல, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது. ஒரு ஒரு அமைச்சரும் ராஜ்பவன்ல போய், ஏன்னா அவங்க தான் படிக்காம எல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துறாங்களே, அதை படிச்சாங்கன்னா தெரியும் என்னன்னு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், நான் பாடுபடுவேன், காப்பாத்துவேன் எல்லாம் படிச்சாங்கல்ல. அது இவங்க படிச்சாங்களா யார் படிச்சாங்கன்னு தெரியல. அதனால ஏதாவது ஒரு அமைச்சர் இதை நாங்கள் நடத்த விடமாட்டோம் என்று சொன்னால் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க, இல்லாட்டி ஆட்சியை கலைச்சிருங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கீழே போட்டு புது எலெக்ஷன் நடத்துவோம். அண்ணா வெரி கிளியருங்கண்ணா. அவர்களை பொறுத்தவரை இந்தியாலேயே voters enrolment, voter data base, electoral data base ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் வச்சிருக்காங்கன்னா அது திமுக தான். டபுள் என்ட்ரி, டபுள் ரெஜிஸ்டர். கிராமத்துல இருப்பாங்க, நகரத்துல இருப்பாங்க. காலையில சென்னையில ஓட்டு போடுவாங்க, சாயந்தரம் கிராமத்துக்கு போய் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரும் படையே திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் காலம் காலமாக. இன்னைக்கு இது நல்லா நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் நண்பர்கள் பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா. உதாரணத்திற்கு 2002 2005 இரண்டு முறை தமிழ்நாட்டில் இதே திருத்தம் நடத்தப்பட்ட பொழுது அன்னைக்கு சில பேர் பிறக்காம இருந்திருக்கலாம், இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டு இருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க, 2002 ஃபார்ம்ல உங்க பேர் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். நாங்க ஜஸ்ட் செக் மட்டும் தான் பண்ணுவோம். 2002 5 ஃபார்ம்ல நீங்க இல்லைன்னா ஒரு ப்ரூஃப் கொடுங்க. அந்த ப்ரூஃப் 13 டாக்குமெண்ட் சொல்றாங்க. ஆதாரம் கொடுக்கலாம், சிட்டிசன்ஷிப்காக இல்ல, இருக்கிற இடத்துக்காக, பாஸ்போர்ட் எல்லாமே கொடுக்கலாம். இதுல யாரும் எங்கேயும் ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை. யாரு ஜென்யூன் ஓட்டர் அவங்க இருப்பாங்க. அதை தாண்டி இன்னொன்னு சொல்லிட்டேன், குடும்பத்தை பிரிக்காதீங்க. கோயம்புத்தூர்ல தான் பார்த்தோமே, அப்பா இங்க ஓட்டு, தம்பி அங்க ஓட்டு, பையன் அங்க ஓட்டு. இதுல இந்த சிறப்பு சீர்திருத்தத்துல ஒரு குடும்பத்தினுடைய ஓட்டு ஒரு பிளாக்கா தான் இருக்கணும். அதையும் ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தை தனித்தனியாக பிரித்து போடக்கூடாது. 1200 வாக்காளர்கள் தான் ஒரு வாக்குச்சாவடிக்கு இருக்கணும். அதை தாண்டினால் புதிய வாக்குச்சாவடிக்கு இப்பவே நீங்க லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுத்து சொல்லுங்க. சோ இந்த அளவுக்கு சிறப்பாக பிப்ரவரி மாசத்துல ஃபைனல் ரோல் ரிவிஷன் கொடுக்குறாங்க. ஜனவரிக்குள்ள முடிச்சு அதன் பிறகு எந்த குழப்பமும் இல்லை, தேர்தல் தாமதப்பட போவதில்லை, எல்லாமே சரியா போகுது. திமுக அதை எதிர்க்கிறாங்கன்னா நேரம் இருக்கு. இதை டிசம்பர்ல கொண்டு வரலையே, ஜனவரியில கொண்டு வரலையே, இப்பவே கொண்டு வந்திருக்காங்களே, அவ்வளவு நேரம் கொடுத்திருக்காங்களே. ஒரு மாசம் நமக்கு கொடுத்திருக்காங்க, அப்பீல் 1.5 மாசம் கொடுத்திருக்காங்க. யாருக்காவது அசமாதானம் இருந்தா நாம கீழ இருக்கக்கூடிய தாலுக் அளவில் இருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய வேலையில் அசமாதானம் இருந்தா district collector first appeal, district collector மேலேயே அசமாதானம் இருக்கா chief electoral officer second appeal. இவ்வளவு விஷயம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். யாருடைய வாக்குரிமையும் யாரும் பறிக்க போவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பொய்யான குற்றச்சாட்டுகளை திமுக வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவங்களுடைய போலி வாக்காளர் பட்டியல் வெளியே வரும் என்கின்ற பயம் என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் ஒரு சூப்பராக சொல்லியிருக்காரு. அவரும் உண்மையிலேயே ஒரு ஒரு கட்சி தலைவரும் சூப்பராக தான் சொல்லியிருக்காங்க. அதாவது திமுக தான் கொஞ்சமாச்சும் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி காலம் மாறுதுன்றதை உணரணும். எது எதுக்கோ போராட்டம், எவ்வளவோ நாட்டில் தமிழ்நாட்டில் சொல்ல முடியாத குற்றங்கள் எவ்வளவோ விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கெல்லாம் எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணல. ஒரு தீவிர வாக்காளர் முக திருத்தத்துக்கு இது ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அதில் அரசாங்கம் பணத்தில் அதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணி அதுக்கு ஒரு அரசாங்க செலவு பண்ணி இதுக்கு ஒரு அரசாங்கம் பணத்தை வீணடிக்கிறதுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டம். இதெல்லாம் எங்கே போய் முடியுன்னே தெரியல. இந்த மாதிரிலாம் பார்க்க போனால்.